அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணியகாலம், கிரீஷ்ம ருது, ஆனி 11, ஆங்கிலம் ஜூன் 25 புதன்கிழமை, அமாவாசை இன்று மாலை 4 மணி அளவு வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம் காலை 10:45 மணி அளவு வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம், விருத்தி நாம யோகம், நாகவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்ததாக இன்றைய விசேஷம். இன்று அமாவாசை. அமாவாசைன்னு சொல்லும்போது ஒரு மாதத்தின் மிக முக்கியமான நாட்கள் 2 நாட்கள், அதிலே ஒரு நாள். ஒரு மாதத்தில் முக்கியமான 2 நாட்கள் எவை எவை? ஒன்று அமாவாசை, மற்றொன்று பௌர்ணமி. பௌர்ணமி இறை வழிபாட்டிற்கென்றே இருக்கக்கூடிய நாள். முழு மதி, ஃபுல் மூன் டேன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த நாளில் பெரும்பாலும் சுபகாரியங்களை நம்ம வைக்க மாட்டோம். ஆனால் அது வழிபாடு, விரதம், பூஜை போன்ற விஷயங்களுக்கு, குறிப்பாக தர்மம் செய்வதற்கு, தானம், அன்னதானம் போன்ற விஷயங்களை செய்வதற்காக நம்ம அந்த நாளை பயன்படுத்தி கொண்டு பலனை அடைகிறோம். அமாவாசைன்னு சொல்லக்கூடிய நாள் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய நாள். யார் செய்ய வேண்டும்? எவருக்கு தந்தை இல்லையோ அவர்தான் இந்த அமாவாசை நாளில் இந்த முன்னோர் வழிபாட்டை செய்யணும். தந்தையும் தாயாரும் இல்லை என்றால் செய்யலாம். தந்தை மட்டும் இல்லை என்றாலும் அவர்கள் இந்த அமாவாசை நாளில் வழிபாடு செய்யணும். கட்டாயமாக முன்னோர் வழிபாட்டை அவருடைய குல தர்மம், குல வழக்கத்திற்கு ஏற்றவாறு செய்ய வேண்டியது அவசியம். இதில் பிரதானமாக தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அது செய்வாங்க. அப்படி இல்லை வெறும் படையல் மட்டும் போடுறது அப்படின்னு சொல்கிறது, காக்கைக்கு அன்னம் வைக்கிறது, அல்லது ஹிரண்ய ஸ்ராத்தம்னு சொல்கிற மாதிரி ஹிரண்யமாக அந்த தர்ப்பணம் இல்லாமல் அரிசி, வாழைக்காய், வெற்றிலை பாக்கு, பழம், தட்சணை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. இதில் யாருக்கு எது பழக்கமாக இருக்கிறதோ அவர்கள் அதை செய்யணும். ஆனால் விட்டுவிடக்கூடாது. எதற்காக விட்டுவிடக்கூடாது, இதை செய்யணுன்றதை அறிவுறுத்தி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்கும்போது, அமாவாசை ஒவ்வொரு மாதத்திலும் வருகிறது. ஆனால் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது மகாலய அமாவாசை, அதன் பிறகு ஆடி அமாவாசை, தை அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளை பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கிறாங்க. அதில் இந்த மகாலய அமாவாசை எல்லோருமே கடைபிடிக்கிறாங்க. ஆனால் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை இது போன்ற விசேஷ அமாவாசைகளில் செய்தாலே இந்த பலன் கிடைச்சிரும் சொல்லி நிறைய பேர் ஒரு எக்ஸ்கியூஸ் இதை தவிர்த்துடுறாங்க, ஏதோ ஒரு காரணம் சொல்லி. அப்படி செய்யக்கூடாது. அமாவாசைன்னு சொன்னாலே அது நமக்கான நாள் கிடையாது, சுயநலமான காரியங்களுக்கான உகந்தது, அது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது முன்னோருக்கான மட்டும்தான். அந்த முன்னோர்னா தந்தை இல்லாதவர்கள், அவர்கள் குல வழக்கப்படி இந்த நாளை கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதை தாண்டி தானம் தர்மம் போன்ற விஷயங்கள்ல இந்த நாளில் செய்யலாம். இதில் பௌர்ணமிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். பௌர்ணமியிலே வந்து நிறைய தானம் கொடுக்கறது, தர்ம காரியங்கள் செய்கிறது, அன்னதானம் செய்கிறது. இதே போல் அமாவாசை நாள்லையும் கூட செய்யலாம். ஏன்னா மனிதர்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது இல்லாமல் ஜீவராசிகளுக்கும் கூட நம்ம வந்து உதவி செய்யணும் அப்படின்றத இந்த நாளில் சொல்லியிருக்காங்க. அதனால தான் பசுவுக்கு வந்து கீரை கொடுக்கறது, புல் கொடுக்கறது, பழம் கொடுக்கறதுன்னு சொல்லி, காக்கைக்கு அன்னமிடுறதுன்னு சொல்லி, அதுபோல் இந்த ஜீவராசிகளுக்கே செய்ய கடமைப்பட்டிருக்கும் போது நம்முடைய தந்தையாரோ அதுபோல் இல்லைன்னு சொல்லும்போது முன்னோர்களோ அவர்களுக்கான கடமைகளை செய்ய வேண்டிய நாளாக இந்த அமாவாசை இருக்கிறது. செய்து அவர்களுடைய அனுகூலத்தை நாம் பெற வேண்டும். அப்படி பெறும்போது சுய ஜாதகத்தில் பித்ருதோஷங்கள்ன்றது ஏற்படாது. ஏற்கனவே ஏற்பட்டிருந்தால் அதற்கான தீர்வாக இந்த அமாவாசை விரதம் வழிபாடு அமையும். அடுத்ததாக இன்றைய நவகிரக நிலை. மேஷராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் சூரியன், சந்திரன், குரு, கடகராசியில் புதன், சிம்மராசியில் செவ்வாய் மற்றும் கேது, கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பர்களே, மகத்தான நாளாக, மங்களகரமான நாளாக உங்களுக்கு இந்த நாள் அமையப் போகின்றது. மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். சந்திர பலம் முழுமையாக உங்களுக்கு இருக்கிறது. ராசியில் சுக்கிரன் சஞ்சரித்து கொண்டிருக்கார். ஒரு சுபர் வந்து ராசியில் இருக்கார். ஐந்தாம் பாவத்தில் ராசிநாதன் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து நற்பலன் கிடைக்கும். உங்களுக்கு வந்து செல்வம் வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான முயற்சி. செல்வம்னு சொல்லும்போது கல்வி செல்வமாக இருக்கலாம், அல்லது வந்து டைரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு வீடு வேணும், வாகனம் வேணும், ஆபரணங்கள் வேணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, அதற்கான அம்சங்கள் இந்த நாளில் உங்களுக்கு வந்து வேண்டிக் கொண்டாலோ இந்த நாளில் அதற்கான திட்டமிடல் செய்தாலோ வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. ஐந்தாம் இடம் சொல்கிறது பூர்வீகத்தை குறிக்கும். அந்த இடத்துல ராசிநாதன் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து இருக்கின்றார். பூர்வீகத்தின் வழியில் செல்வம் வேணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். ராசியில் சுக்கிரன் சஞ்சரித்து கொண்டிருக்கார். நீங்களாகவே பொருளை ஈட்டணும்னு சொன்னால் அதற்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வேலை இல்லைன்னு சொன்னால் இந்த நாளில் வேலைக்கு முயற்சி பண்ணால் கிடைக்கும். வியாபாரம் ஆரம்பிக்கணும், சுயதொழில் பண்ணணும்னு சொன்னால் இன்றைக்கு அதற்கான அனுமதி, ஆதரவு, உதவி போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பிறகு மூன்றாம் இடத்துல சந்திரன் குரு மற்றும் சூரியனோடு சேர்ந்து சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் குருன்னு சொன்னால் பிள்ளைகளை குறிக்கும், அடுத்த தலைமுறை. சூரியன் சொன்னால் பெற்றோரை குறிக்கும், முந்தைய தலைமுறை. இதோடு சந்திரன் சேர்ந்து இருக்கின்றார் அப்படின்னு சொன்னால் முந்தைய தலைமுறை பெரியவர்கள் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருப்பாங்க, ஆசீர்வதிப்பாங்க நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு. அந்த செயல் தொடர்ந்து நீங்கள் செய்து பிள்ளைகளும் கூட செய்யும்படியாக வரக்கூடிய அம்சமானது, அவர்களும் அனுபவிக்கும்படியான அம்சமாக ஏற்படும் அப்படின்றது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். நான் மேலே சொன்னவாறு பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு முழுமையான மனநிறைவு, திருப்தி இன்றைக்கு ஏற்படும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன் இந்த நாளில் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் பொருளாதார விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலங்கள் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் பெற்றோர் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு மனநிறைவு உண்டாகும். உங்களுடைய தந்தை இடத்துல நீங்கள் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்கன்னு சொன்னால் அவர் அனுமதி அளிப்பார். அதுபோல் அமாவாசைன்னு பார்த்துருக்கோம்ல, யாருக்கு தந்தை இல்லையோ அவர்களுக்கு பித்திரு கடனை முறையாக செய்து அவருடைய ஆசை பெற்ற ஒரு திருப்தியானது உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, தனஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. தனஸ்தான அதிபதி புதன் சந்திரன் வீட்டில் இருக்கார். அதாவது சந்திரன் புதன் பரிவர்த்தனை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இது இந்த நாளில் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதனால் இன்றைய நாளில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த நல்ல விஷயங்கள் நடந்தேறும். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை இருந்தாலோ வேறு ஏதாவது சண்டை சச்சரவு கலகம் போன்ற விஷயங்கள் கஷ்டங்கள் குழப்பங்கள் இருந்தாலோ அதெல்லாம் சரியாகும். பல முறை முயற்சி செய்தும் கூட உங்களால் பொருளாதார மேம்பாட்டை அடைய முடியல, குடும்பத்தில் ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொள்ள முடியலன்னு சொன்னால் அந்த விஷயங்கள் நடந்தேறும். சகோதர வழியில் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதெல்லாம் இன்றைய நாளில் தீரும். நீங்கள் பல முறை எதை செய்தாலும் கூட அது உங்களுக்கு நடக்கவே நடக்கவில்லை, தடையாகி கொண்டே போகிறது, எதை தொட்டாலும் துலங்கவில்லை அப்படின்ற ஒரு நிலை இருந்தால் அதெல்லாம் சரியாகும். உங்களுடைய தோல்விகள், உங்களுடைய கஷ்டங்கள், குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் சீரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் அனுகூலமான பலனை பெற முடியும். பிறருடைய துணை உங்களுக்கு தேவை. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு செயலானது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலாபலனை ஏற்படுத்தும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு காலை 10:45 மணி அளவு வரை உங்களுடைய நட்சத்திரம் தான் நடப்பில் இருக்கும். ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் அதுவரை நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டியது அவசியம். மிதுனராசி அன்பர்களே, அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையவிருக்கிறது. ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ராசியில் சந்திரன் இருந்து ராசிநாதன் புதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் வீட்டில் இருக்கார். இந்த பரிவர்த்தனையினால் கல்வியில் சிறந்து விளங்க முடியும், பிஸ்னஸில் சிறந்து விளங்க முடியும். பேச்சாற்றல் அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். யாரெல்லாம் கணிதம் சார்ந்த துறைகளில் இருக்கிறீர்களோ, படிக்கிறீர்களோ, வேலை பார்க்குறீங்களோ, அதே பிஸ்னஸாக வச்சுருக்கீங்களோ, பிள்ளைகளுக்கெல்லாம் மேக்ஸ் சொல்லி கொடுக்குறது அப்படின்னு சொல்கிற மாதிரி சின்னதாக வீட்டில் டியூஷன் வச்சுருந்தாலும் சரி, அதற்காக ஒரு வெப்சைட், ஒரு ஆப் வச்சுருந்து, ஒரு சாஃப்ட்வேர் வச்சுருந்து அது நிறைய பேருக்கு கொண்டு போனாலும் சரி, ஆன்லைனில் கிளாஸ் கோச்சிங் சொல்லி கொடுக்குற மாதிரி எந்த அளவுக்கு இருந்தாலும் அதில் உங்களுக்கு அதற்கு ஏற்றவாறு பலாபலனானது கிடைக்கும். புதன்னு சொல்லக்கூடியவரை இந்த கணிதம் சம்பந்தமாக தொடர்பு படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் கணக்கு கஷ்டம், நிறைய பேர் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த புதன் நிறைய பேருக்கு பலன் தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்க மாட்டார். ரொம்ப வேகமாக பலன் தரக்கூடிய ஒருவர் புதன். இளமை காலத்தில் பலன் தரக்கூடிய ஒருவராக புதன் இருப்பார்.
யாருக்கெல்லாம் புதன் பலன் தருவார் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த 6 ராசி இந்த 6 லக்னங்களுக்கு புதன் மிகச்சிறந்த யோகாதிபதியாக இருப்பார். நல்ல பலாபலன்களை ஏற்படுத்துவார். யாரெல்லாம் மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் ராசி லக்னங்களில் பிறந்திருக்கிறீர்களோ உங்களுக்கு புதன் அவ்வளோ சீக்கிரமாக பலன் தர மாட்டார். அதனால் நிறைய பேருக்கு புதனுடைய அனுகூலங்களை பெறுவது சுலபமாக இருக்காது. இன்றைய நாளில் அந்த விஷயமானது அனுகூலமாக இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு கல்வியில் சிறந்து விளங்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு காலை 10:45 மணி அளவு வரைக்கும் நிதான போக்கை கடைபிடித்தா போதுமானது. அதன் பிறகு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்று காலை 10:45 மணிக்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குகின்றது. அது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நிதானம், தெளிவு தேவை, ஆகார நியமம் தேவை, ஆலய வழிபாடு செய்யலாம். எந்த ஒன்றை செய்வதற்கு முன்னதாகவும் திட்டமிட்டு முழு மனதோடு அதை செய்யணும். மனதில் சஞ்சலம் இருக்கக்கூடாது. திருவாதிரைன்னு சொல்லும்போது ராகுவுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். இன்றைக்கு அந்த ராகுடைய அந்த நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் மனது கட்டுக்கோப்பாக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது பலன் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்க இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு பண வரவு, பொருளாதார உயர்வு ஏற்படும். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரனாக இருக்கக்கூடியவர் ராசிக்கு 12ஆம் பாவத்தில் இருக்கார். அப்போ விரயத்தில் சந்திரன் இருக்கார். அப்போ செலவு, அதிகமான வேலை பளு, கடின உழைப்பு, அதிக அலைச்சல் இப்படி தான் உங்களுக்கு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த 12ஆம் அதிபதி புதன் ராசியில் சஞ்சரிக்கிறார். அந்த சந்திரனும் புதனும் ஒருவருக்கு ஒருவர் வீடு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான பலன் கூட இன்றைக்கு கை வந்து சேரும். படித்து முடிச்சிங்க, உங்களுக்கான சர்டிஃபிகேட் வரும். அதே போல் படிச்சுட்டு இருக்கும்போதே வேலைக்கான இன்டர்வியூ இருந்தால் நல்லபடியாக நீங்கள் அட்டன் பண்ணி அதில் வேலை கிடைக்க பெறுவீர்கள். வியாபார சம்பந்தமாக கைவிட்டு போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை மீண்டும் நீட்டிப்பு செய்வீங்க. கடன் பிரச்சனை இருக்கும்போது கால அவகாசம் கிடைக்கும். இப்படியான பலன்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சமானது இருக்கிறது. ஒரு சில பேர் யோசிக்காமல் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது தவறான முடிவை எடுத்திருக்கலாம். அல்லது ஒரு நண்பரையோ வாழ்க்கை துணையோ பிரியணும்னு சொல்லி ஒரு இடத்துல சண்டை போட்டிருக்கலாம். அதெல்லாம் கூட ரியலைஸ் பண்ணி உணர்ந்து அதில் பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். மீண்டும் நல்ல விஷயங்களை செய்ய முடியும். இந்த அளவிற்கு சாதக பலன் என்ற நாளில் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் சேரப்போகிறது. குறிப்பாக இந்த நாளில் யாரெல்லாம் அலங்காரம் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபீல்டில் இருக்கீங்களோ, இது சம்பந்தமாக படிக்கிறது, இந்த ஃபேஷன் டெக்னாலஜிலாம் சொல்லுவோம் இல்லையா, இதை போல் படிக்கிறது, இது சம்பந்தமாக வேலை பார்க்குறது, பிஸ்னஸ் பண்ணுறது, இவங்களுக்கெல்லாம் இந்த நாளில் அனுகூலமான பலாபலன்கள் ஏற்படும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்டாலும் பலன் கிடைக்க பெறுவீர்கள். இன்றைய பணிகள் அனைத்தையும் செய்து முடிக்க முடியும். கொஞ்சம் டைம் கூட ஆகலாம், அல்லது பிறருடைய ஹெல்ப் தேவைப்படலாம். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலாபலன் கிடைக்கப் போகிறது. சுய ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதை தீர்க்கிறதுக்காக இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்காக ஏதாவது தர்மம் செய்யறது, தானம் செய்யறது, இதை வந்து இந்த நாளில் செய்யும்போது பலன் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சுகவாசியாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. லாபஸ்தானம் வலுத்திருக்கிறது. எப்போ குரு 11ஆம் இடத்திற்கு வந்தாரோ அதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடந்து கொண்டு தான் இருக்கும். அந்த குருவோடு சூரியன் சேர்ந்தார், ராசி அதிபதி. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இன்றைக்கு இந்த குரு சூரியனுடைய சேர்க்கையோடு சந்திரனும் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். நீங்கள் விரும்பியதை செய்ய முடியும், ஆசைப்பட்டதை அடைய முடியும். நல்ல நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். மனமானவர்கள் அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்க முடியும். அதுபோல் பெற்றோர் வந்து பிள்ளைகள் நினைத்து சந்தோஷப்பட முடியும். பிள்ளைகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்க முடியும். இப்படியாக எல்லாருக்குமே சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாள் அற்புதமான பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. மக நட்சத்திர அன்பர்கள் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் அனுகூல பலனை பெறுவீர்கள். யாருக்காவது குலதெய்வம் தெரியலன்னு சொன்னால் இந்த நாளில் தெரிந்து கொள்ள பிரார்த்தனை செய்யலாம், முயற்சிக்கலாம், ஜாதகம் பார்க்கலாம். அதற்கான ஒரு விஷயமானது உங்களுக்கு அறிவுறுத்தப்படும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஆபரணங்கள் சார்ந்த யோக பலன் உங்களுக்கு ஏற்படும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. அரசு சார்ந்த காரியங்களில் இன்றைய நாளில் செயல்களை தொடங்கும் போது அந்த செயல் நல்லபடியாக நடந்தேறும். அரசு சார்ந்த கல்வி, உத்தியோகம் ஏதாவது சலுகைகள் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான முயற்சியை இன்றைக்கு செய்யலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய கடமைகளை செய்து முடிக்க முடியும். முதல்ல இன்றைய பணியெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். அதன் பிறகு இப்போது உங்களுக்கான கடமை என்னவோ அதை வந்து உங்களால் செய்ய முடியும். கடமைன்னு சொல்லும்போது யாருக்கு மிக அதிகமான கடமை இருக்கிறதுன்னு சாஸ்திரம் சொல்கிறதுன்னு சொன்னால் இந்த மத்தியம வயதில் இருக்கக்கூடியவருக்கு தான் அதிகமான கடமை இருக்கிறதுன்னு சொல்கிறது. அதாவது ஒரு பெற்றோர் இருக்கிறார்கள் சொன்னால் அந்த இடத்துல அந்த தந்தை, கணவன், இவர் தன்னுடைய மகளையும் வந்து பாதுகாக்கணும், அவருடைய திருமணம் போன்ற விஷயங்களுக்கு பொருள் சேர்க்கணும், தன்னுடைய தாயையும் இவர் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அந்த வயோதிக காலத்தில் அவங்களுடைய ஆரோக்கியம், மனநிலை போன்ற விஷயங்களுக்கெல்லாம் அபிலாஷைகள்லாம் நிறைவேற்றி வைக்கணும். அவர்களும் இவருடைய பொறுப்பு தான். தன்னை நம்பி வந்து தன்னுடைய மனைவியையும் பார்த்து கொள்ளணும். 3 தலைமுறையினரையும் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு, கடமை அந்த கணவனுக்கு, மத்தியம வயதில் இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு இருக்கிறது. இதில் எந்த இடத்துல அவர் கொஞ்சம் சற்று பிசகினாலும் கூட அவருக்கு அது தோஷத்தையும் பாபத்தையும் ஏற்படுத்தும். அம்மாவை நல்லா பார்த்துக்கிறது, ஒய்ஃபை வந்து கவனிக்காமல் விட்டுறது, ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கிறது, அம்மா மேலே அக்கறை இல்லாமல் இருக்கிறது, அல்லது குழந்தையை பார்த்துக்கிட்டு இன்னொருத்தரை விட்டுறது. இப்படி இந்த 3 பேரையும் பேலன்ஸ் பண்ணணும். அந்த 3 பேரையும் பார்த்துக்கணும், 3 பேரையும் பாதுகாக்கணும், அவங்களுக்காக தான் இவர் வந்து பொருளை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் அனுகூலமாக இருக்கும், நல்ல பலனானது ஏற்படும்.
உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன்கள் வந்து சேரப்போகிறது. இன்றைய நாளில் கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். உங்களுக்கு பிறர் வாக்கு கொடுத்திருந்தால் உதவி செய்வார்கள், உடன் வந்து தோள் கொடுத்து நிற்பார்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு பண வரவு ஏற்படவிருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நிதானம் கவனத்தோடு இருக்கணும். கொஞ்சம் கோபப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் இன்றைக்கு அனைத்தும் உங்களுக்கு வசமாகும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இன்றைக்கு பலனை பெற முடியும். 9ஆம் பாவத்தில் குரு சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை இருந்து 9, 10ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை செய்து இருக்கிறதுனால நீங்கள் நல்ல நிலைக்கு வரணுன்ற ஒரு எண்ணம், இலக்கு இருந்தால் அதை அடைய முடியும். அப்படி அடைந்து எல்லோருக்கும் நல்லது செய்யணுன்ற அந்த எண்ணமானது உங்களுக்கு உண்டாகும். தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறது யோகங்களில் மிகச்சிறந்த முதல் தரமான யோகமாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த யோகம் யோகம் பெற்ற ஜாதகருக்கு மட்டுமல்லாமல் அவரால் வையகத்திற்கே நல்லது செய்யக்கூடிய யோகமாக இருக்கிறது. அதனால் அறம் சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும். இந்த விஷயம் நடந்துருச்சுன்னு சொன்னால் நான் இவ்வளோ நல்ல காரியங்களை செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தால், அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை இருந்தால் பெரிய காரியங்களும் கூட இன்றைய நாளில் நடந்தேறும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. ஆனால் வேலை பளு அதிகமாக இருக்கும், கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதன் பிறகு பலன் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஆதாய அனுகூல பலன்கள் இருக்கும், சுலபமாக பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கு நினைத்ததை உங்களால் சாதித்து முடிக்க முடியும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளின் பணிகள் அனைத்தையும் செய்து முடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தில் பங்கெடுத்து கொள்ள முடியும். சுபமங்கள காரியங்கள் சம்பந்தமாக பேசலாம், முடிவெடுக்கலாம். அதை பற்றி நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஏகமானதாக முடிவெடுப்பதற்கு இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். விருச்சிக ராசி என்பர்களே, இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அஷ்டமத்தில் சந்திரன் சஞ்சரிக்கின்றார். அஷ்டமத்தில் குரு வந்தார், அதன் பிறகு சூரியன் வந்தார், இப்போது சந்திரன் வந்திருக்கின்றார். அதனால் நிதானம், கவனம், எச்சரிக்கை கட்டாயம் உங்களுக்கு தேவை. ராசிநாதன் செவ்வாய் ஜீவன பாவத்தில் சூரியன் வீட்டில் இருக்கார், நல்லது. அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் அஷ்டமத்தில் மறைகிறார். செவ்வாயோட கேது சேர்ந்திருக்கின்றார். அதனால் ஒரு குழப்பத்தோடு தயக்கத்தோடு நீங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்து எதையும் செய்யக்கூடாது. நம்ம வந்து ஒரு வேலை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் நமக்கு வந்து அதில் கவனம் இருக்கணும், அது நமக்கு பிடிச்சிருக்கணும். அப்போ தான் வெற்றி பெற முடியும். பிடிக்காமல் செய்யக்கூடிய செயல்கள் எப்பயுமே நமக்கு பலனை ஏற்படுத்தாது. அதனால் பிடிக்கலன்னு சொன்னாலோ, குழப்பமாக இருந்தாலோ, அந்த நேரத்தில் மனம் அதில் லைக்கலைன்னு சொன்னாலோ அப்போ நம்ம கொஞ்சம் ஓய்வு எடுத்து கொள்ளணும். ஓய்வு எடுத்துக்கிறோன்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து உடல் அசதியாக இருக்குன்னு சொன்னால் தூங்கலாம். அப்படி இல்லைன்னு சொல்லும்போது கோவில் குளங்களுக்கு சென்று வரலாம்.
நல்ல விஷயங்களை படிக்கலாம், நல்ல விஷயங்களை பார்க்கலாம், கேட்கலாம். இதை செய்யும்போது மீண்டும் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியானது உண்டாகும். அப்படியாக இந்த நாளில் நீங்கள் டல்லாக இருக்கக்கூடாது. எப்பெல்லாம் சோர்வாக இருக்கிறதோ உங்களை சுதாரித்து கொள்ள வேண்டும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட விசேஷமான பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், பிறருக்கான செயல்பாடுகள் யார் செய்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த செயல் நடந்தேறும். அனுஷ நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாளில் சந்திராஷ்டம தாக்கம் முழுமையாக இருக்கின்றது. அதனால் நிதானம், கவனம் கட்டாயம் தேவை. கேட்டை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் தகுதிக்குண்டான விஷயங்களை செய்யலாம். எது கொஞ்சம் சவாலான விஷயமோ, எது சக்திக்கு மீறியதோ அதில் கவனமாக இருக்கணும். பொதுவாக அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை இன்றைய நாளில் கடைபிடிக்க வேண்டும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. குறிப்பாக திருமண விஷயங்களில் எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். கலத்திர பாவம் வலுத்திருக்கின்றது. 7ஆம் இடத்துல குரு ஒரு சுபர் இருக்கார், ராசிக்கு அதிபதி இருக்கார், ராசியை பார்க்கிறார். 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றார். சந்திரனும் அந்த இடத்துல இப்போ சேர்ந்து இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் திருமணம் சார்ந்த தோஷங்கள் இருந்தால் அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ள முடியும். திருமணமான தம்பதிகள் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரிந்து தான் போகணுன்ற எண்ணம் இருந்தாலும் கூட இன்றைக்கு அதை ரீகன்சிடர் பண்ண முடியும். சரி, கொஞ்ச காலம் நம்ம மீண்டும் சேர்ந்து இருக்கலாம், நம்ம இப்படிப்பட்ட விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்மை மாற்றிக்கொள்ளலாம், பிள்ளைகளுக்காக இருக்கலாம்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் மீண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அம்சமானது ஏற்படும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலம் பல தரக்கூடிய நாளாக அமைகின்றது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முத்தான பலாபலனை பெறுவீர்கள். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் தடை இருந்தால், உடல்நிலை சரியில்லாமல் படிக்க முடியாமல் போயிடுச்சு, அல்லது குடும்ப சூழ்நிலை காரணமாக, குடும்பம் இடமாற்றம் ஆனதன் காரணமாக, ஏதோ ஒரு காரணத்தினால கல்வி தடையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு மீண்டும் தொடங்க முடியும். பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கவிருக்கிறது. இன்றைக்கு நல்ல வாகனம், வீடு அமையக்கூடிய யோகமானது ஏற்படுகிறது. உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். பிறருடைய துணையோடு பலன் கிடைக்கும். சகோதரர்கள் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்யும் போது இன்றைக்கு நற்பலனை அடையலாம். மகர ராசி அன்பர்களே, இது மகத்தான பலன் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். 7ஆம் இடமான கலத்திர பாவத்தில் இருக்கின்றார். அந்த வீட்டு அதிபதி சந்திரன் புதனுடைய வீட்டில் இருக்கார். அதனால் இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. எவரெல்லாம் குடும்பத்தை விட்டு தொலைதூரத்தில் வசிக்கிறீர்களோ அவர்கள் குடும்பத்தோடு சேரக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வரலாம், அல்லது விடுப்பு எடுத்துட்டு கொஞ்ச காலம் இருந்துட்டு பிறகு போகலாம். சொந்த ஊருக்கே சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். இப்படிப்பட்ட எண்ணம்லாம் யாருக்கு இருக்கிறதோ, விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் அதை பற்றி பரிசீலிக்கலாம், பேசலாம், திட்டமிடலாம், கலந்து எல்லாரும் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலாபலனை ஏற்படுத்தும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கவிருக்கிறது.
இந்த நாளில் அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்கிறதுன்னு சொன்னால் அதை சரி செய்யலாம். யாருக்கெல்லாம் வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறதோ அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு உபாயம் தெரிய வரும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களுடைய உடல் உபாதை ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு சரியான தீர்வு வைத்தியம் உங்களுக்கு தெரிய வரும். மாற்று வைத்தியங்கள் கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ஆனால் நிதானமாக இருக்கணும். இன்றைய நாளில் நீங்கள் எவ்வளவு பொறுமையாக இருக்கிறீர்களோ அவ்வளவு பெருமையை அடைய முடியும். கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. இந்த நாளில் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் நற்பலன் கிடைக்கும். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் மனநிறைவு திருப்தியானது உண்டாகும். பெயர் புகழ் பிரபல்ய யோகம் வேண்டும் என்பவர்களுக்கு அது கிடைக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் உங்களுக்கு நிறைய திறமை இருக்கிறது, நிறைய ஆண்டு காலம் அனுபவம் இருக்கிறது, கடுமையாக உழைக்கிறீங்க, ஆனால் பெயர் கிடைக்கல, பெரிய அளவிற்கு வருமானம் கிடைக்கலன்னு சொல்லும்போது இந்த நாளில் நீங்கள் அதற்கான சரியான உபாயத்தை தெரிந்து கொள்ள முடியும். யாரோ ஒருவருடைய துணையினால் நீங்கள் வெளிப்பட ஆரம்பிப்பீங்க. அதனால் இது உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை செயல்படுத்த முயற்சிக்கலாம். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய செயல்களில் வெற்றியானது கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நல்ல நண்பர்கள், பெரிய மனிதர்களுடைய துணை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்கக்கூடிய அளவிற்கு சாதகமான பலனை பெறுகிறீர்கள். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இந்த நாளில் ஏற்படுகின்றது. இன்றைய நாளில் நீங்கள் கடன் பிரச்சனை இருந்தால் அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ள முடியும். மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பயணம் செய்து நீங்கள் ஒரு வேலையை செய்து முடிக்கணும்னு சொன்னால் அது நடந்தேறும். அதே போல் பயணம் செய்து நீங்கள் ஒரு இடமாற்றத்திற்காக பார்த்து விட்டு வரணும், சொத்துக்கள் வாங்கிறது சம்பந்தமாக பார்த்து விட்டு வரணும்னு சொன்னால் அது சரியாகும். பிராயச்சித்தங்கள் செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு பிரச்சனை தீர்வது, இடமாற்றம் செய்வது, பயண நோக்கம் நிறைவேறுவது, இந்த பலன்லாம் ஏற்படுகின்றது. பல காலமாக சேமித்து அந்த செல்வத்தை இழந்தவர்கள் இருந்தால், களவு கொடுத்தவர்கள் இருந்தால், அல்லது தெரியாமல் ஏதோ ஒன்றில் முதலீடு பண்ணி அது கைக்கு வராமல் இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் உங்கள் பணம் உங்களுக்கு திரும்ப வந்துவிடும். நான்காம் இடத்துல சூரியன், குரு, சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறது. அதனால் அதற்கு யாரோ ஒருவர் உதவி செய்வார். நீங்கள் காலத்துக்கும் நினைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நல்லவர்களுடைய உதவி, துணை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இழந்ததை பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். பிடித்த பொருட்களை வாங்க முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் ஏற்படவிருக்கிறது. ஆனால் எவரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. பிறரோடு அனுசரித்து போகும்போது நல்ல பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கவிருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு புதியதாக கடன் பெற வங்கியை அணுகணும்னு சொன்னால் அது உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். திருமண விஷயங்களுக்காக முயற்சி செய்கிறீர்கள் என்று சொன்னால் அது அனுகூல பலனை ஏற்படுத்தும். ஒரு சிலருடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷங்கள் இருந்தால் அதற்கான தீர்வுகளை இன்றைய நாளில் செய்யலாம். முழுக்க அந்த தோஷங்கள் அகன்றுவிடும். நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இன்றைக்கு அமாவாசை மாலை 4 மணி அளவு வரைக்கும் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். அதன் பிறகு பிரதமையை ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மாத அமாவாசை முடிந்த பிறகும் சாந்திரமான கணக்கின்படி அடுத்த மாதம் ஆரம்பித்து விடும். இதை வந்து பங்குனி மாதத்தில் நம்ம பார்க்கலாம். பங்குனி மாத அமாவாசை முடிந்த அடுத்த நாள் வந்து உகாதி பண்டிகைன்னு சொல்லி பல மாநிலங்களில் வந்து வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுவாங்க. அப்படியாக இப்போ ஆனி மாத அமாவாசை இன்று மாலை நேரத்தில் 4 மணி அளவில் பூர்த்தி ஆகுது. அதன் பிறகு பிரதமையை ஆரம்பிக்கும். அப்போ இதற்கு என்ன பெயர்னு கேட்டால் ஆஷாட மாத ஆரம்பம், ஆஷாட மாதம் அப்படின்றது அர்த்தம். அதில் வரக்கூடிய பிரதமை. அப்போ இதில் ஒரு விசேஷம் இருக்கிறது. நவராத்திரி அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்கும் என்ன நினைவுக்கு வரும்னு கேட்டால், புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை முடிந்து சாரதா நவராத்திரி நம்ம கொண்டு கொலு வைத்து கொண்டாடுவோம் இல்லையா, அது நினைவுக்கு வரும். இதுபோல் மொத்தம் 4 நவராத்திரிகள் இருக்கிறது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது சாரதா நவராத்திரி, பெரும்பாலானவர்கள் கொலு வைத்து கொண்டாடக்கூடியது. அடுத்து தை மாத அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து ஷியாமலா நவராத்திரின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி உற்சவம் இருக்கிறது. அதன் பிறகு பங்குனி மாத அமாவாசை, இப்போ நம்ம சொன்ன இல்லையா யுகாதி பண்டிகை ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு, பங்குனி மாத அமாவாசைக்கு அடுத்ததாக ஆரம்பிக்கக்கூடியது வசந்த நவராத்திரி அப்படின்றது பெயர். அது வந்து சித்திரை மாதம், வைகாசி மாதம் வசந்த ருதுன்னு நம்ம சொல்லல, வசந்த காலம், அதனால் அதற்கு பெயர் வசந்த நவராத்திரி அப்படின்றது பெயர். அதுபோல் ஆனி மாத அமாவாசை முடிந்தவுடன் ஆரம்பிக்கக்கூடியது ஆஷாட நவராத்திரி. இதை வந்து வாராகி நவராத்திரி அப்படின்னு கூட சொல்லுவோம். நவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது 9 நாட்கள் அம்பிகையை போற்றுவது, வழிபடுவது அப்படின்றது அர்த்தம். இதில் நம்ம அந்த புரட்டாசி மாத வரக்கூடிய நவராத்திரி விசேஷமாக கொண்டாடினாலும் ஏனைய நவராத்திரியிலும் கூட விரதம், வழிபாடு, பூஜைகள், தான தர்மங்கள்லாம் தாராளமாக செய்யலாம். கொலு வைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட. அப்போது இந்த நவராத்திரியை கொலு வைக்காமல் எப்படி கொண்டாடுவது? இந்த நவராத்திரி வாராகி நவராத்திரின்னு இருக்கே, அப்போ வாராகியுடைய படம் வாங்கி வைத்து பூஜை பண்ணணுமா? வாராகிக்கான விக்கிரகம் வாங்கி வைத்து டெய்லி அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணுமா? அப்படின்னா இது போல் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் அந்த தெய்வத்திற்கான படமோ விக்கிரகமோ வாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இது போல் ஒரு விசேஷம் வருகிறதுன்னு சொன்னால் அந்த தெய்வத்தை அந்த விசேஷ நாளில் ஒரு கலசம் வைத்து அதிலே அவாகனம் செய்து விடுவார்கள். அந்த பூஜையை முடித்த பிறகு அந்த கலசத்தை எடுத்து நம்ம கலைத்து விடுவோம். அதில் தானியங்கள்லாம் போட்டு அதன் பிறகு அதை பிரசாதமாக செய்து சுவாமிக்கு விநியோகம் செய்து நம்ம ஸ்வீகரிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த கலசத்தில் தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தை நாம் ஸ்வீகரிக்கிறது, பிரசாதமாக எடுத்துக்கொள்வது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதை கொண்டு ஸ்நானம் செய்யக்கூடிய வழிமுறை கூட இருக்கிறது. அதனால் யாரெல்லாம் இந்த அமாவாசை முடிந்து ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்கிறது, வாராகி நவராத்திரின்னு சொல்லக்கூடிய அந்த நவராத்திரியை கொண்டாடணும்னு நினைக்கிறீர்களோ இவர்களெல்லாம் பழக்கம் இருந்தாலோ, பழக்கம் இல்லைன்னு சொன்னால் பெரியவர்களை கேட்டு அவர்கள் அனுமதித்தாலோ, அதன் பிறகு ஒரு கலசத்தை நிர்மாணம் செய்து அதில் ஒவ்வொரு நாளும் அம்பிகைக்கான வழிபாட்டை செய்து நவராத்திரியுடைய பேர்கள் எல்லாம் அடையலாம். நவராத்திரின்னு சொன்னாலே அதில் கன்னி பெண்கள், அந்த சுமங்கலி பெண்கள், இவர்களுக்கான சேர்ந்து வழிபடுறது, இவர்களுக்கான மங்கள பொருட்களை கொடுப்பது, அம்பிகை வழிபாடு செய்வது, இதை செய்யலாம். 9 நாட்களும் விரதம் இருக்கணும். விரதம்னு சொன்னாலே அதில் பல வகையான அம்சங்கள் இருக்கிறது. நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொழுது இருந்தால் கூட போதுமானது. இதில் இன்னும் நிறைய கேள்விகள் சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். அந்த கேள்விகள் என்னவா இருக்குன்னா, தினந்தோறும் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்றது, அது போல் குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கடைபிடிக்க வேண்டியது என்னென்னா, வெளி உணவுகள் சாப்பிடக்கூடாது. இந்த விரதத்தை தொடங்கி இடையில செய்ய முடியாமல் போகும்போது பெண்களுக்கு அந்த மாதவிடாய் காலம் வந்தால் 3 நாட்கள் முடித்து 4வது நாளும் ஓய்வெடுத்து 5வது நாள் அப்போ சிரஸ்நானம், தலைக்கு குளித்து அதன் பிறகு கண்டினியூ அதை செய்யலாம் அப்படின்ற அம்சம் இருக்கிறது. இடைப்பட்ட காலத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக தீபமேற்றி யாராவது நைவேத்தியம் செய்யலாம் அப்படின்ற ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால் இந்த விரதம் பற்றி பெரியவர்களிடத்தில் பேசி அவர்களை அனுமதிக்கும் போது உங்களுக்கு பழக்கம் இல்லாத பட்சத்தில் கலசத்தில் அம்பிகையை ஆவாகனம் செய்து இந்த நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்பிகையை பூஜை செய்து அந்த நவராத்திரி விரதத்தினுடைய பலாபலன்களை பெறலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.